நிதி மோசடி குற்றச்சாட்டுல நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டமா அதிபரினுடைய ஆலோசனை பெற தீர்மானிக்கப்பட்டிருப்பதா குற்றப்புலனாய்வு துறை இன்றைய தினம் கொழும்பு நீதிவான் நீதிமன்றுக்கு அறிவித்திருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தபோது சட்டவிரோதமான வழியில சம்பாதித்ததா சொல்லப்படக்கூடிய பதினைந்து மில்லியன் தொகையை என்ஆர் கன்சல்டன்சி பிரைவேட் லிமிடெட்ல வந்து முதலீடு செய்ததன் மூலமா பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ச வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு இன்றைய தினம் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் ஏனைய மற்ற சந்தேக நபர்களும் நீதிமன்றத்துல முன்னிலையாக இருந்தாங்க. இதன் போது இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் வழக்கு விசாரணை முடிவுகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்ட போதிலும் சட்டமா அதிபரின் ஆலோசனை இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் வந்து நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வழக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டு நீதிவான் வந்து அந்த திகதியில சட்டமா அதிபர் அவருடைய ஆலோசனையை நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறும் சொல்லியிருக்கிறாரு.